வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெஹிவளையில் இருக்கக்கூடிய தேசிய உயிரியல் பூங்கா பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் வந்து பூர்வீக மற்றும் பூர்வீக விலங்குகளில் வந்து தனித்துவமான தொகுப்பை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இலங்கையில் உள்ள உயிரியல் பூங்கா பொதுவாகவே வந்து கொழும்பு உயிரியல் பூங்கா என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 1936ஆம் ஆண்டில் வந்து இலங்கை அரசாங்கம் வந்து ஜோன் கெகன்பெக்கின் மையத்தை வந்து கையப்படுத்தியது. இது வந்து மிருகக்காட்சி சாலை அதன் தற்போதைய வடிவத்திற்கு வந்து மாற்றுவதற்கான தொடக்கத்தை வந்து குறிக்கிறது. அரசாங்கத்தின் கையகப்படுத்தல் வந்து மிருகக்காட்சி சாலையை வந்து கொழும்பு அரசாங்க அதிபரின் கீழ் வந்து கொண்டு வந்தது. பின்னர் வந்து 1946ஆம் ஆண்டில் வந்து இது ஒரு மக்களின் ஆர்வத்தை வந்து திருப்திப்படுத்தவும் பொழுதுபோக்கு மற்றும் பாதுகாப்பு முதன்மை மையமாக மாற்றவும் ஒரு தன்னாட்சி துறையாக வந்து மாறியது. முதல் இயக்குனரான ஆப்ரே வெயின்மேனின் வழிகாட்டுதலின் கீழ் வந்து இந்த உயிரியல் பூங்கா வந்து குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை வந்து கண்டது. வளர்ந்து வரும் விலங்குகளின் மாதிரிகளுக்கு வந்து இடமளிக்க பல்வேறு அளவிலான கூண்டுகள் கட்டப்பட்டுள்ளது. கூடுதலாக வந்து யானை நிகழ்ச்சி மற்றும் சிம்பன்சி தேநீர் விருந்து போன்ற வசீகரிக்கும் நிகழ்ச்சிகள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டன. பார்வையாளர்களை வந்து மயக்கும் மற்றும் மறக்க முடியாத அனுபவங்களையும் வந்து உருவாக்கி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மரங்கள், செடிகள், மல்லிகைகள், ஏரிகள் மற்றும் நீரூற்றுகளால் வந்து அலங்கரிக்கப்பட்ட 26 ஏக்கர் நிலப்பரப்புகளில் வந்து பரவியுள்ளது. தெஹிவளை தேசிய மிருக காட்சி சாலையானது வந்து வனவிலங்கு ஆர்வலர்களுக்கு வந்து ஒரு அழகிய அமைப்பை வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 50 மீன் இனங்கள் வந்து 93 பறவை இனங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விலங்கு உயிரினங்கள் வந்து வாழ்கின்ற இடமாகவும் காணப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெஹிவளையில் அமைந்திருக்கக்கூடிய தேசிய மிருக காட்சி சாலையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியனூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.